சென்னையை அடுத்த ஆவடியில் உள்ள ரெமி திரையரங்கில் திரைப்பட இடைவேளையின் போது கேண்டீனில் கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் விற்கப்பட்டதாக கூறி படம் பார்க்க வந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது.
கூட்டம் வந்துட போதுன்னு முன்னாடி போய் வாங்குவோம் ஸ்நாக்ஸ்ன்னு போய் வாங்கும்போது சீஸ் பால்ஸ் வந்து வாங்கினேன். சீஸ் பால்ஸ் வந்து ஒன்று ஒன்று நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். பார்த்தா அதில் வந்து இருபது ரூபா படம் பார்த்துட்டு இருந்தேன். இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஏஞ்சி வெளில போயிட்டு சரி கூட்டம் வந்துட போதுன்னு முன்னாடி போய் வாங்குவோம் ஸ்நாக்ஸ்ன்னு போய் வாங்கும்போது சீஸ் பால்ஸ் வந்து வாங்கினேன். சீஸ் பால்ஸ் வந்து ஒன்று ஒன்று நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். பார்த்தா அதில் வந்து இரு பதினேழு ஆறாம் தேதியே எக்ஸ்பைரி முடிஞ்சிருந்தது. என்னன்னு கேட்கும்போது ஆனால் தெரியாமல் அடிக்கிட்டோன்னே இப்போ எல்லாத்தையும் எடுத்துடுறோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே மேன்மேட் எரர் தான் போலன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். பப்ஸை வாங்கிட்டு உள்ளே போயிட்டேன். அந்த பப்ஸையும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா ஃபுல்லாக கெட்டு போயிருந்தது. என்னடா கெட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு வெளில வந்து கேட்டேன்னா அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மாற்றி குத்துறேன்னு சொன்னாங்களே கண்டி அதுக்கான சரியான பதில் கொடுக்கல. அதுக்குள்ளே இன்டர்வல் விட்டுட்டாங்க. எல்லாருக்கும் அதே பப்ஸை திருப்பி பில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சத்தம் போட்டு ஹண்ட்ரடு கால் பண்ணி போலீஸை வர வச்சு இது என்னன்னு சொல்லிட்டு இங்கே போலீஸில் டி சிக்ஸ் காவல் நிலையத்தில் ஆவடி காவல் நிலையத்தில் நான் இப்போது கம்ப்ளைண்ட் எழுதி ஃபைல் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் அரவிந்த், ஆவடியில். வாங்க வாங்க, யார் யாருன்னா நான் எல்லாரும் வந்தாதான் எல்லாரும். நான் நீங்க
சார் யாரும் பாதிக்கலாம் பண்ணல சார், எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க சார்.
எத்தனை ஷோ ஓட்டி இருப்பாங்கன்னு ஒரு லைட்டா மூந்து பாருங்களேன்
அ- அதுக்கு சொல்ல நானு.
அக்கா, அந்த டப்பா காட்டுங்கக்கா.
டப்பா எங்கப்பா? எக்ஸ்போர்ட் டப்பா
சார். இந்த ஷோ ஓகே சார், இந்த ஷோ ஓகே. வச்சிருக்கிற குழந்தை எவ்வளவு குழந்தைக்கு நாலு குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க.
டப்பா டப்பா
எக்ஸ்போர்ட் டேட் பாருங்க.
கேட்டா தப்பு எங்கள் தான், தப்பு தான், ஃபர்ஸ்ட் மாத்தி தரேன்னா அப்புறமா கேட்டா தப்பு எங்கள் தான்றான்.
இந்த டப்பாவே பாருங்க.
இப்போ
இதோ இத இது
ரெண்டு வயசு குழந்தை சாப்பிட்டது சார் இந்த டப்பா.
இது எத்தனை வருஷமா நடக்குது? இது எத்தனை வருஷமா நடக்குது? இனிமேட் நாம நடக்குமான்னு கே- கேளுங்க.
சார் இந்த ஒரு டப்பா நூத்தி நாற்பது ரூபாய் சார். கீழே பாருங்க.
வீடியோ எடுங்க அப்படியே.
அப்படியே இருங்க.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். திரையரங்கில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் மற்றும் காவல்துறை இது பற்றி எடுத்த நடவடிக்கைகள் பற்றிய முழு விவரங்கள்.
வணக்கம். ஆவடி ஜேபி எஸ்டேட் பகுதியில ரெமி திரையரங்கம் வந்து உள்ளது. இந்த திரையரங்குல இன்று இரவு ஏழு மணிக்கு இந்தியன் டூ திரைப்படம் வந்து ஒளிபரப்பப்பட்டது. இதனை ரசிகர்கள் திரையரங்கில் பார்த்து கொண்டிருந்தார்கள். பின்னர் திரையரங்கில் இடைவெளியின் போது விநியோகிக்கப்பட்ட உணவு வாங்கி சாப்பிட வந்து வந்தார்கள். அப்போது அங்கு விற்கப்பட்ட முட்டை பப்ஸ் முற்றிலும் கெட்டு போய் துர்நாற்றம் வீசி இருக்கிறது. மேலும் பாப்கார்ன், சீஸ் பால்ஸ் அனைத்துமே தேதி காலாவதியாகியது தெரிய வந்தது. இதை திரையரங்க நிர்வாகத்திடம் வந்து கேட்டபோது சரியான விளக்கமோ பதிலோ தரவில்லை என கூறப்படுகிறது. இதனை தங்கள் குழந்தைகளுக்கு சாப்பிட்டு விட்டதாக ஆத்திரமடைந்து அங்கு நின்று கொண்டிருந்தவர்கள் அனைவரும் திரையரங்கில் இருந்து வெளியே வந்து நிர்வாகத்திடம் முற்றுகையிட்டு கடும் ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டார்கள். இதனால் வந்து அங்கு பெரும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து தவறை ஒப்புக்கொண்டு படம் பாதியில் நிறுத்தப்பட்டு இருபது நிமிடமான நிலையில் அனைவருக்கும் பணம் வந்து திரும்பி வழங்கப்பட்டு இருக்கிறது. இதில் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் வந்து காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்த நிலையில சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆவடி காவல்துறையினர் திரையரங்கு மேலாளர் விசாரணைக்காக வந்து காவல் நிலையம் வந்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் ஆவடி காவல் நிலையத்தில் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்து இருக்கிறார்கள். அந்த புகாரின் பேரில் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் வந்து அளிக்கப்பட்ட இந்த புகார்ல வந்து திரையரங்கில் வந்து அவர்கள் வந்து சோதனை மேற்கொண்டார்கள். அதில் வந்து விற்பனைக்காக வைக்கப்பட்ட பொருட்கள் வந்து தரமாக உள்ளதா என வந்து ஆய்வு செய்தார்கள். அப்போது அங்கு காலாவதியான பப்ஸ் உள்ளிட்ட பொருட்கள் வந்து கெட்டுப்போயிருந்து தெரிய வந்து அதனை பறிமுதல் செய்து வந்து அவர்கள் வந்து அழித்தார்கள். காலாவதியான பொருட்களை வந்து பயன்படுத்தக்கூடாது எனவும் எச்சரித்தார்கள். இதுபோல் தரமற்ற பொருட்களை தொடர்ந்து விற்பனை செய்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
முழு விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.